சரி சொல்றேன், நீ மட்டும் சொல்லு.
சிவபெருமான் போற்றி. ஓம் அப்பா போற்றி.
ஓம் அப்பா போற்றி.
ஓம் அரணே போற்றி.
ஓம் அரணே போற்றி.
ஓம் அமுதே போற்றி.
ஓம் அமுதே போற்றி.
ஓம் அழகே போற்றி.
ஓம் அழகே போற்றி.
ஓம் அத்தா போற்றி.
ஓம் அத்தா போற்றி.
ஓம் அற்புதா போற்றி.
ஓம் அற்புதா போற்றி.
ஓம் அறிவா போற்றி.
ஓம் அறிவா போற்றி.
ஓம் அம்பலா போற்றி.
ஓம் அம்பலா போற்றி.
ஓம் அரியோய் போற்றி.
ஓம் அரியோய் போற்றி.
ஓம் அருந்தவா போற்றி.
ஓம் அருந்தவா போற்றி.
ஓம் அணுவே போற்றி.
ஓம் அணுவே போற்றி.
ஓம் அண்டா போற்றி.
ஓம் அண்டா போற்றி.
ஓம் ஆதியே போற்றி.
ஓம் ஆதியே போற்றி.
ஓம் ஆரங்கா போற்றி.
ஓம் ஆரங்கா போற்றி.
ஓம் ஆரமுதே போற்றி.
ஓம் ஆரமுதே போற்றி.
ஓம் ஆரணா போற்றி.
ஓம் ஆரணா போற்றி.
ஓம் ஆண்டவா போற்றி.
ஓம் ஆண்டவா போற்றி.
ஓம் ஆலவாயா போற்றி.
ஓம் ஆலவாயா போற்றி.
ஓம் ஆரூரா போற்றி.
ஓம் ஆரூரா இறைவா
ஓம் இறைவா போற்றி. ஓம் இடவா போற்றி.
இடவா
ஓம் இன்பா போற்றி.
இன்பா போற்றி.
ஓம் ஈசா போற்றி.
ஈசா போற்றி.
ஓம் உடையாய் போற்றி.
உடையாய் போற்றி.
ஓம் உணர்வே போற்றி.
உணர்வே போற்றி.
ஓம் உயிரே போற்றி.
உயிரே போற்றி.
ஓம் ஊழியே போற்றி.
ஊழியே போற்றி.
ஓம் என்னா போற்றி.
என்னா போற்றி.
ஓம் எழுத்தே போற்றி.
எழுத்தே போற்றி.
ஓம் எண்குணா போற்றி.
எண்குணா போற்றி.
ஓம் எழிலா போற்றி.
எழிலா போற்றி.
ஓம் எளியா போற்றி.
எளியா போற்றி.
ஓம் ஏகா போற்றி.
ஏகா போற்றி.
ஓம் எழிலிசையே போற்றி.
எழிலிசையே போற்றி.
ஓம் ஏர்நூந்தா போற்றி.
ஏர்நூந்தா போற்றி.
ஓம் ஐயா போற்றி.
ஐயா போற்றி.
ஓம் ஒருவா போற்றி.
ஒருவா போற்றி.
ஓம் உப்பிலா போற்றி.
ஒப்பிலா போற்றி.
ஓம் ஒளியே போற்றி.
ஒளியே போற்றி.
ஓம் ஒளியே போற்றி.
ஒளியே போற்றி.
ஓம் ஓங்காரா போற்றி.
ஓம் ஓங்காரா போற்றி.
ஓம் கடம்பா போற்றி.
ஓம் கடம்பா போற்றி.
ஓம் கதிரே போற்றி.
ஓம் கதிரே போற்றி.
ஓம் கதியே போற்றி.
ஓம் கதியே போற்றி.
ஓம் கனியே போற்றி.
கனியே போற்றி.
ஓம் கலையே போற்றி.
கலையே போற்றி.
ஓம் காருண்யா போற்றி.
காருண்யா போற்றி.
ஓம் குறியே போற்றி.
குருவே
ஓம் குருவே போற்றி.
குருவே போற்றி.
ஓம் குணமே போற்றி.
குணமே போற்றி.
ஓம் கூத்தா போற்றி.
கூத்தா
ஓம் சடையா போற்றி.
ஓம் சடையா போற்றி.
ஓம் சங்கரா போற்றி.
ஓம் சங்கரா போற்றி.
ஓம் சதுரா போற்றி.
சதுரா போற்றி.
ஓம் சதாசிவா போற்றி.
சதாசிவா போற்றி.
ஓம் சிவமே போற்றி.
சிவமே போற்றி.
ஓம் சிரமமே போற்றி.
சிரமமே போற்றி.
ஓம் சித்தா போற்றி.
சித்தா போற்றி.
ஓம் சீரா போற்றி.
சீரா போற்றி.
ஓம் சுடரே போற்றி.
சுடரே போற்றி.
ஓம் சுந்தரா போற்றி.
ஓம் சுந்தரா போற்றி.
ஓம் செல்வா போற்றி.
ஓம் செல்வா போற்றி.
ஓம் செங்கனா போற்றி.
செங்கனா போற்றி.
ஓம் செம்பனா போற்றி.
செம்பனா போற்றி.
ஓம் சொல்லே போற்றி.
ஓம் சொல்லே போற்றி.
ஓம் ஞாயிறே போற்றி.
ஞாயிறே போற்றி.
ஓம் ஞானமே போற்றி.
ஞானமே போற்றி.
ஓம் தமிழே போற்றி.
தமிழே போற்றி.
ஓம் தத்துவா போற்றி.
தத்துவா போற்றி.
ஓம் தலைவா போற்றி.
தலைவா போற்றி.
ஓம் தந்தையே போற்றி.
தந்தையே
ஓம் தாயே போற்றி.
தாயே
ஓம் தாண்டவா போற்றி.
தாண்டவா போற்றி.
ஓம் திங்களே போற்றி.
திங்களே
ஓம் திசையே போற்றி.
திசையே
ஓம் திரிசூலா போற்றி.
திரிசூலா துணையே
ஓம் துணையே போற்றி. ஓம் தெளிவே.
தெளிவே போற்றி.
ஓம் தெளிவே போற்றி.
ஓம் தேவதேவா போற்றி.
ஓம் தேவதேவா போற்றி.
ஓம் தோளா போற்றி.
ஓம் தோளா போற்றி.
ஓம் நமச்சிவாயா போற்றி.
ஓம் நமச்சிவாயா போற்றி.
ஓம் நண்பா போற்றி.
ஓம் நண்பா போற்றி.
ஓம் நச்சுண்டா போற்றி.
ஓம் நச்சுந்தா போற்றி.
ஓம் நான் மறையே போற்றி.
ஓம் நன்மறையே போற்றி.
ஓம் நிறைவே போற்றி.
ஓம் நினைவே போற்றி.
ஓம் நினைவே போற்றி.
ஓம் நினைவே போற்றி.
ஓம் நீலகண்டா போற்றி.
ஓம் நீலகண்டா போற்றி.
ஓம் நெறியே போற்றி.
ஓம் நெறியே போற்றி.
ஓம் பண்ணே போற்றி.
ஓம் பண்ணே போற்றி.
ஓம் பித்தா போற்றி.
ஓம் பித்தா போற்றி.
ஓம் புனிதா போற்றி.
ஓம் புனிதா போற்றி.
ஓம் பூரணா போற்றி.
ஓம் பூரணா போற்றி.
ஓம் பெரியோய் போற்றி.
ஓம் பெரியோய் போற்றி.
ஓம் பொருளே போற்றி.
ஓம் பொருளே போற்றி.
ஓம் பொங்கவரா போற்றி.
ஓம் மங்கரா போற்றி.
ஓம் மணியே போற்றி.
ஓம் மணியே போற்றி.
ஓம் மதிசூடியே போற்றி.
ஓம் மதிசூடியே போற்றி.
ஓம் மருந்தே போற்றி.
ஓம் மருந்தே போற்றி.
ஓம் மலையே போற்றி.
ஓம் மலையே போற்றி.
ஓம் மஞ்சா போற்றி.
ஓம் மஞ்சா போற்றி.
ஓம் மணலா போற்றி.
ஓம் மணலா போற்றி.
ஓம் மெய்யே போற்றி.
ஓம் மெய்யே போற்றி.
ஓம் முகிலே போற்றி.
முகிலே போற்றி.
ஓம் மூத்தா போற்றி.
ஓம் முத்தா போற்றி.
ஓம் முதல்வா போற்றி.
ஓம் முதல்வா போற்றி.
ஓம் வாழ்வே போற்றி.
ஓம் வாழ்வே போற்றி.
ஓம் வைப்பே போற்றி.
ஓம் வைப்பே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தென்னாட்டுக்கு இறைவா போற்றி.
அப்பா சிவன் நம்ம எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்குவாரு.